சிவாய நம. திருச்சிலும் சிவ அன்பன் எண்ணி காலை வணக்கம். உங்கள் சக்தி ஸ்ரீ திருநீலகண்ட நமச்சிவாய. வாழ்க வளமுடன். நற்றுணையாவது நமச்சிவாயவே. இந்த விதி என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லா நேர்மையாக சரியாக சிறப்பாக இருந்து சரியாக தன் வேலையை செய்கிறவங்கள சோதிக்கணும்னு நினச்சி அதிக தப்பு பண்ணுறவங்களோட இவங்களுக்கு அவங்களுக்கும் சண்டை வர வைக்கிறது விதியுடைய வேலைங்க. இதில் விதி மறைமுகமாக என்ன வேலை செய்யுதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேதுங்க. இந்த சண்டை மூட்டை விடுது பார்த்தீங்களா, அந்த விதி வந்துட்டு அதாவது சரியாக இருக்கிற சோதிக்க பட்சத்தில் அவன் ஜெயிச்சுட்டு வென்றுட்டு வாழ்க்கையில் அழகாக ஸ்மூத்தாக பயணம் பண்ணி போயிட்டே இருப்பான். நல்ல முறையாக இறைவன் திருவடியில் சரணாகதி அடைஞ்சிருவாங்க. ஆனால் நம்மளை வச்சு அவனை கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, அவனை நிறைய மன உளைச்சல் தர்றது, இந்த மாதிரி விஷயங்களை விதி நம்மளை வச்சு தவறானவளை நம்மளை வச்சு செய்யுது பார்த்தீங்களா. அங்கே என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரிய மாட்டேதுங்க. நம்மளுடைய ஊழ்மை, கர்மா, பயன் இன்னும் இதெல்லாமே நம்ம பின்னாடியே தொடருது. அவனுக்கு தீங்கு இழைக்கிறதுனால அவனுடைய கர்மா, அவன் சரியாக நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா இன்னல்களையும் அனுபவித்து சுபிச்ச நிலைக்கு அவன் போய் இறைவன்றது சரணாகதி அடைஞ்சிருவான். ஆனால் நம்மளால் அவன் மன உளைச்சல் அடைஞ்சான் பார்த்தீங்களா, அந்த மன உளைச்சலுக்கு தேவையான என்ன சொல்கிறது, அந்த உபாதைக்கான பரிகாரமும் நம்ம தான் செய்கிற மாதிரி இருக்குமே தவிர, நம்ம தான் அதுக்கு பரிகாரம் பண்ணுற மாதிரி இருக்குமே தவிர, நம்மளால் துன்புறவங்க பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. இதில் ஒளிஞ்சி பார்த்தீங்கன்னா மறைஞ்சி இருக்கிறது என்னென்னா, அவனுக்கு இன்னல்கள்லாம் தந்த அந்த துன்பத்தையும், நம்ம ஏற்கனவே செய்து வச்ச பாவத்தையும், நம்மளுடைய சந்ததிகள் இதுக்கு முன்னாடி செய்து வச்ச கர்மா பலனையும் எல்லாத்தையும் நம்ம ஒரு தனி ஆளாக தீங்கு செய்கிறதுனால நம்ம பின்னாடி வர்றதுன்றதை மறந்து போய் செயல்படுறன்றதை ஒரு வினாடி யோசித்து புரிஞ்சு தெளிஞ்சிக்கிட்டா நம்மளால் மற்றவங்களுக்கு எந்த ஒரு இன்னல்களும் வராதுன்னு உறுதியாக நம்ம உணர்ந்து செயல்பட முடியுங்க. இந்த விஷயம் யாருக்குமே தெரிய மாட்டேதுங்க. ஒருத்தரை துன்புறுத்துறதுனால வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறது தற்காலிக சுகமோ தவிர நிரந்தர சுகமாக இருக்காது. நம்ம ஒருத்தவங்களுக்கு இன்னல்களும் பிரச்சனைகளும் தந்துகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கும் அந்த பிரச்சனைன்றது தற்காலிகமாக இருக்குமோ தவிர நிரந்தரமாக இருக்காதுங்க. எல்லாமே இறைவன் பார்த்துட்ருக்கான்னு உணர்ந்து செயல்பட்டால் எல்லாம் நல்லதே நடக்குங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாகணும். ரொம்ப உண்மையான விஷயம், சரியான விஷயங்க. உணர்ந்து செயல்படுங்க. நம்ம இறைவன் நம்மளை தண்டிப்பாரான்னு கூட யோசிக்க தேவையில்லை. நம்ம மனசாட்சியே நம்மளை கொல்லும் அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நமச்சிவாய. திருநீலகண்டம் நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருநீலகண்டம் பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். நமச்சிவாய.